கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மாப்பா சின்னத்துரை அவர்களிடத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த வேளாண் திட்டங்கள், நன்மைகள் மற்றும் தீமைகள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. நன்மைகள் பல அடைந்திருப்பதாக பாஜக சொல்லுகிறார்கள். அது பற்றி மாப்பா சின்னத்துரை மாவட்ட தலைவர் அவர்களிடத்தில் கேட்பதற்கு நேரே இருக்கிறது. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம், வாழ்த்துக்கள். ழகரம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
ஐயா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வேளாண்மை திட்டங்களுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். தமிழ் மாநில அரசு கொண்டு வந்த திட்டங்களை விட மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்கள் அதிகம். தமிழ்நாட்டு மக்கள் அதிக அளவுக்கு பலன் அடைஞ்சிருக்காங்க, வறுமை ஒழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக அரசு சொல்லுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? என்னென்ன திட்டங்கள் வந்திருக்கு, வரல?
அவங்க மாண்புமிகு மோடி அவர்கள் தலைமையிலான அரசு,
ம் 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 இங்கே பாருங்க. ம்
அவர்கள் சொல்லுகின்ற கருத்து அவர்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
ம்
அவர்கள் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு, மத்திய ஒன்றிய அரசில் ஆட்சியில் இருக்கின்ற மோடி அவர்கள் பாராட்டி சொல்லுகிற விஷயம் அவங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கிறாங்களே, அதிலே வந்து நிறைய திட்டங்கள், அந்த திட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 திட்டங்களுக்கு மேலே சொல்கிறாங்களே.
இப்போ நாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாம் ஏற்றுக்கிறோம், எல்லாம் நல்லாவே இருக்காங்க நாட்டில், விவசாயி வறுமையே கிடையாது, ஒன்றும் இல்லை.
ம் நல்லா இருக்கும், வறுமை ஒழிஞ்சு போச்சு,
இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னால், எங்கள் வாக்கை வாங்கி தான்
ஒன்றும் இல்லை. ம்
மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் ஆட்சியில் இருக்கீங்க.
ம்
உங்களுக்குன்னு சம்பள உயர்வுன்னு ஒரு குழு போட்டு உடனே 3 மாதத்துக்குள்ள ஒரு முடிவு எடுத்து
ம் ம்
ஏற்றிக்கிறீங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இன்னும் சொல்ல போனால் அரசு ஊழியர்கள், குடியரசுத் தலைவர் உள்பட உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு போட்டுக்கிறீங்க.
உறுப்பினர்கள், மத்திய அமைச்சர்கள், அரசு ஊழியர்கள், குடியரசுத் தலைவர் உட்பட
நாம் பேசுவது யதார்த்தமான உண்மை, இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நான் பேசுவது
குறைஞ்சபட்சம் இவர்களுக்கெல்லாம் குறைஞ்சபட்ச சம்பளம் 50,000க்கு மேலே.
இருக்கு. இப்போ எங்களுக்கு விவசாயிகளுக்குன்ட்டு
ம்
பொருளாதாரத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்னு தமிழ்நாடு அரசும் சொல்லுது, மத்திய அரசும் சொல்லுது.
மத்திய அரசுன்னு சொல்லுவாங்க.
அதான் விவசாயிக்கு நான் நிறையா பண்ணியிருக்கேன் நிறையா பண்ணியிருக்கேன்னு.
ஆமாம்.
பொருளாதார கணக்கெடு, விவசாயத்தை மட்டும் நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்க குடும்பங்கள் எத்தனை,
ம் எத்தனை? பலனடைந்த குடும்பங்கள் எத்தனை?
அதில் பலனடைஞ்ச குடும்பங்கள் எத்தனை, அவன் ஏற்கனவே அவனுடைய சொத்து பத்து என்ன, அவன் குடும்பத்தில் வேலை வாய்ப்பு என்ன, படித்தவர்கள் என்ன, அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் இப்போ ஏதாவது பக்கத்தில் இருக்க நிலத்தை இவன் வாங்கியிருக்கானா?
ம் ம் வேலை வாய்ப்பு என்ன? வாங்கியிருக்கானா? ஆமாம்,
சம்பாரிச்சு. நான் சொல்கிறத உழவு தொழிலில் முன்னேறி இருந்தான், விவசாயத்தில் முன்னேறி இருக்கான்.
சம்பாரிச்சு
மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சொல்கிறேன் நான்.
இன்னும் ஒரு இடத்த விற்று இடம் வாங்குறதெல்லாம் கணக்கு இல்லை. விவசாயத்தில் பலன் அடைஞ்சு எத்தனை ஏக்கர் இடம் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ வாங்கியிருக்காங்க,
வாங்கியிருக்கான். எத்தனை குழந்தைகளை படிக்க வச்சு கல்வியில் முன்னேற்றிருக்கான், எத்தனை குடும்பத்தில் கல்யாணம் திருமணங்களை நடத்தியிருக்கான்,
முன்னேறி இருக்கான் விவசாயத்தில் அடைஞ்ச பலனை வச்சு.
பலனை வச்சுன்னு சொல்ல வரேன்றங்க. நான் சொல்றது அறிவியல், நான் அறிவு இருக்கு எனக்கு,
அப்படி சொல்லுங்க. இல்லை, எந்த ஒரு விவசாயமும் ஒரு ஏக்கர் நிலத்தையே 2 ஏக்கர் நிலத்தையே விற்று தானே கல்யாணம் காட்சி இதெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி?
அதைத்தான் இப்போ நான் சொல்றதுங்க. நான் சொல்றது இந்த திருச்சி மாவட்டத்தில் இருந்துக்கிட்டு பேசல, இந்தியா முழுக்க சொல்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க சொல்கிறாங்க. எந்த விவசாயியாச்சும் பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கானா, ஏதாச்சும் இவன் பக்கத்து இடத்த வாங்கியிருக்கானா, அவன் சொத்தை விற்றுட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், சொத்தை விற்றுட்டு தான் பிள்ளைய படிக்க வைக்கிறான், சொத்தை விற்றுட்டு தான் கல்யாணம் காட்சி பண்ணுறான்.
ம்
நீ எல்லாமே நாட்டில் முன்னேறிட்டன்னா. ஆனால் முதலீடே இல்லாமல் அரசியலுக்குள்ள வந்தவெல்லாம் மாவட்டம் விட்டு மாவட்டம் சொத்து வாங்கி போட்டிருக்கான்,
ம் நாடு விட்டு நாடு,
மாநிலம் விட்டு மாநிலம் சொத்து வாங்கி போட்டிருக்கான், கண்டம் விட்டு கண்டம் சொத்து வாங்கி போட்டுக்கிட்டு இருக்க.
கண்டம் விட்டு கண்டம் பாயிறது மாதிரி.
நான் பேசுவதை யதார்த்தமா பேசுகிறேன்.
ஆமாம்
நீங்க புள்ளி விவரத்தை பேசிட்டு இருக்கீங்க. இந்த புள்ளி விவரத்தை எடு.
ஆமாம்
நீ ஜாதி கணக்கெடுக்கணும், மக்கள் தொகை கணக்கெடுக்கணும், ஜாதியை கணக்கெடுக்கணுங்கிறத பொருளாதார கணக்கு 80% மக்கள் விவசாயத்தை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ம்
இந்த விவசாயம் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் உங்கள் வயிற்றுல மண் அடிச்சு போயிடும்.
ஆமாம்.
ஆனால் அந்த விவசாயி வாழ்க்கையில முன்னேறி இருக்கானா? எந்த குடும்பமாச்சு விவசாய குடும்பம் வாழ்க்கையில முன்னேறி ஏதாச்சும் ஒரு பவுன் எடுத்திருக்கானா?
ம்
ஒரு பவுன்
எங்கே இருக்கிற நகையை பூரா எல்லாம் அடவு தானே வைக்கிறாங்க,
பட்சத்தை நகையை திருப்ப முடியாம திண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
திருப்ப முடியாது. அதுலேயும் இப்போ ஒரு திட்டம்.
இதில் உண்மை என்னன்னால், நீங்க அனைத்து தொழில்களுமே திட்டமிட்ட நிர்வாகத்து கட்டுப்பாட்டுக்குள் வர்றதுங்க.
ம்
நான் அறிவோட தான் பேசுறேன், முட்டாள்தனமா பேசல.
ம்
ஆனால் விவசாயம் என்பது இயற்கை சார்ந்த தொழில்,
ம் ம் ம்
இயற்கையோடு இணைந்த தொழில்.
ம்
நீ சொல்றோம், காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், புவி வெப்பமடைதல்,
ம்
புயல், வெள்ளை மழை, சூறை காத்து.
ம் ம்
இப்போ அடிச்சு இந்த கடந்த 3 மாதங்களில் பார்த்தா அந்த பக்கம் கோயம்புத்தூர் பக்கம் வாழையை பூரா ஒட்டு மொத்தமாக ஆமாம் 50 ஏக்கர் போச்சு, 40 ஏக்கர் போச்சுங்கிறீங்க.
ஆமாம். ம்
இந்த பக்கம் பட்டுக்கோட்டை பக்கம் அப்படியே பட்டுக்கோட்டை புதுக்கோட்டை பக்கம்லாம் பலா மரங்கள்லாம் ஒடிச்சு தள்ளிடுச்சு. இப்போ இந்த கடந்த மாதம் சூறை காத்துல.
ஆமாம்.
வேதாரண்யம் பக்கம் விளைஞ்ச நெல் பூரா இப்போ கோடை வெள்ளாமல் போனால் எல்லாம் ஆகி போச்சே.
இல்லைப்பா இல்லைப்பா இப்போ இயற்கை சீற்றங்களுக்கு வந்து ஏன் மத்திய அரசு வந்து போதிய நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க? என்ன காரணம்? பிற மாநிலத்துக்கு கொடுக்குறாங்களே, குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இயற்கை சீற்றத்துக்கு உண்டான நிதியை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அது வந்து
இல்லை, இதை இப்போ இது நீங்கள் இப்போ ஒரு கேட்ட கேள்வி இருக்க, இவர் மத்திய அரசை எதுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காரு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு சகோதரர் மு.க.
ம், முதலமைச்சர். ம் ம்
ஸ்டாலின் அவர்கள். இவர் ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
வெளி உலகத்துக்கு இவர் ரெண்டு கூட்டு வச்சிருக்காருங்க, அகக்கூட்டு, புறக்கூட்டு.
புறக்கூட்டு.
இதை நீங்கள் ஒளிபரப்புனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
அவங்களுக்கு தைரியம் இருந்தால் என் மேலே வந்து இது வழக்கு போடட்டும், நான் சந்திக்கிறதுக்கும் தயாராக இருக்கேன்.
ம் ம்.
அந்த புறக்கூட்டில் காங்கிரஸ் முதுகுல இவங்க வந்து இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதிமுக முதுகில் bjp தொத்துனது மாதிரி.
இவங்க இது ஒரு பெரிய ரகசிய உண்மை. பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இருக்கிற ஒரு ரகசிய உறவு இருக்குதுங்கிறத இப்போ நான் ஓப்பனாக சொல்கிறேன். அவங்க வேணா மறுக்கட்டுன்றேன்.
ம்.
மோடியினுடைய தர்பாரில் கட்டுப்பாட்டில் தான் இவர் இருந்துக்கிட்டு இருக்காரு. மோடி என்னன்னா இங்கே வந்து பிஜேபிக்கு வாக்கு வங்கி கம்மி தான், ஆனால் நீ காங்கிரஸை வளர்த்து விட்றாத.
இல்லை, கம்மினாலும் இவங்க வந்து இப்போ 2026 அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையுங்கிறாங்க.
அது வருதுங்கிறாங்க அவங்க. அவர் தில்லருக்கு சொல்கிறாருல்ல.
ம்.
இப்போ அவங்க கட்சி இங்கே இல்லவே இல்லை.
இது பிஜேபியா
bjp இப்போ இவங்க இதை துவக்கி வச்சது யார்? கலைஞர் கருணாநிதி தானே பிஜேபியை கொண்டாந்து விட்டாரு.
விட்டது?
இதை யாரும் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் யாரும் மறக்கலையே.
ம்
இவங்க ரொம்ப நாணயமாக இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபியை கொண்டாந்து கால் ஊன்ற வச்சது அவங்க தான். இப்போ அவங்க ஓரளவுக்கு வளர்ந்துட்டேங்கிறாங்க, ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டேங்கிறாங்க.
ம் ம்.
ஒரு தேசிய இயக்கம், நாங்கள் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க வந்துட்டோம் அளவுக்கு வந்துட்டோம்னு சொல்லி வளர்ந்துட்டோம்னு தைரியமாக சொல்கிறாரு அமித்ஷா.
அமித்ஷா. ஆமாம்.
இப்போ மதுரையில் வந்து அந்த ஆண்மை இந்திய நாட்டு சுதந்திரத்துக்கு பாடுபட்ட ரத்தம் சிந்திய இந்த நாட்டை 5 ஆண்டு திட்டங்களை போட்டு வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றிய காங்கிரஸ்காரர்களுக்கு ஏன் இல்லை?
ம் ம் ம்
நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்ற தில்லு
ம்
ஏன் கார்கேக்கு இல்லை?
ம்.
ஏன் ராகுலுக்கு இல்லை?
செல்வ பெருந்தகை.
ஏன் சோனியா காந்திக்கு இல்லை? செல்வ பெருந்தகை சும்மா செல்லா காசு. அவர் வேகமா பேசினாரு, ஆட்சியில பங்கு வாங்குவேன்னு சொன்னாரு மாநில தலைவராக வந்ததையும்.
ம்.
இப்ப அப்படியே தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. நாங்க தான் திமுக, திமுக தான் நாங்கிறாரு.
ம்.
உன் கட்சியை வளர்க்கறதுக்கு நீ திட்டத்தை போடு.
ம்.
அவர் சொல்றாருல அமித்ஷா, அமித்ஷா இப்ப சொன்னார் இல்லையா, நான் அடுத்த கூட்டணி ஆட்சியை நாங்கள் அமைப்போம், bjp தலைமையில் அமைப்போம்னு. அவருக்கு ஆள் இருக்கா இல்லையா? துணிச்சலா சொன்னாரு, நான் bjp ஆதரிக்கல, அந்த வார்த்தையை நான் வரவேற்கிறேன்.
காங்கிரஸ் வளரலேங்கிற ஆதங்கத்தில் சொல்றீங்க.
அப்ப நீ காங்கிரஸ், நான் காங்கிரஸ்.
ம்.
நான் ஏதோ இப்ப நீங்க பேச்சு கேட்குறீங்கன்னு கொடுக்கல. நான் பரம்பரை இரட்டை கால சின்ன நுகத்தடி பூட்டிய இரட்டை கால சின்னத்துக்கு ஓட்டு, காளை மாட்டு பொட்டிக்கு ஓட்டு போடுங்கள்னு கேட்டவன் மாப்பா சின்னத்துரை.
ம். ம்.
ஆமா, அந்த ஆதங்கத்தில் பேசிட்டு இருக்க. நீ ஆண்மை இருக்கின்ற காங்கிரஸ்காரர்கள் நாங்கள் தமிழகத்திலே ஆட்சி அமைப்போம்னு சொல்லி ஏன் அந்த சவாலை விட மாட்டேங்கிறீங்க? நீ உண்மையிலேயே காங்கிரஸ் தொண்டர்களை மதிக்கவில்லை தலைவர்கள்.
ம்.
தமிழகத்தில் இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் பூரா அவங்க வாழ்ந்தால் போதும், அவங்களுக்கு 10 சீட்டு வாங்கிட்டு டெல்லியை இங்கே ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ இவர் இப்போ பாஜக வந்து வேளாண்மை திட்டங்களுக்கு வந்து முழுமையாக செய்யலை, நாட்டை வந்து வளமைப்படுத்தலை அப்படின்னு சொல்கிறீங்க.
அதை தாங்க நீங்கள் பொருளாதார கணக்கெடுங்க. ஆ
இதை வந்து நீங்கள் விவசாய சங்கத்தில் உள்ள நீங்கள் சொல்கிறீங்க. செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவராக இருக்கார். அவர் இதுவரையிலும் bjpயை பற்றி கடுமையாக ஒரு வார்த்தை கூட பேசலையே,
ஏங்க நான் அதை தாங்க சொல்றேன். நீங்க மக்கள் பிரச்சனையவே காங்கிரஸ்காரங்க தொடர்றது இல்லையங்க.
சொல்கிறதில்ல.
அடித்தட்டு மக்கள் நீர்நிலைகளை அழிக்கிறான், மலை வளங்களை கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கான், மணல் கொள்ளை நடந்துகிட்டு இருக்குது, இயற்கை வளங்களை கொள்ளை அடிச்சிருக்கான். கள்ளச்சாராயத்தினால நூற்றுக்கணக்கான பேர் 2023லயும் 24லயும் தொடர்ந்து செத்துருக்கான். கண்டிச்சிருக்கியா? கூட்டணியில இருந்துகிட்டு அடிமையா நீ?
அதிமுக தான் bjpயை பற்றி பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குன்னா காங்கிரஸ் செல்வ பெருந்தகையாவது பேசலாமே, அவர் அமைதியாக இருக்கிறார்.
நீ அடிமையா?
ம்.
அடிமையான அடித்தட்டு மக்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை நீ தொட்டு போராடு.
ம்.
பொருளாதார வீழ்ச்சி, சுற்றுச்சூழல் அழியுது, இயற்கை வளங்கள் அழியுது.
ம்.
நான் உதாரணத்துக்கு சொல்றேன், மணப்பாறையில் மலையை காணோம்.
ம்.
72 அடி உயரம் உள்ள மலை, 5 ஹெக்டேர் பரப்பில் உள்ள மலையை காணான்னு நான் சொல்லலை.
ம்.
தினமலர் பத்திரிக்கை கடந்த 2024 டிசம்பர் 1ஆம் தேதி பத்திரிகையில் செய்தி போடுறாங்க.
ம்.
அந்த செய்தி படத்தோட போடுறாங்க. அதை வச்சுக்கிட்டு அடுத்த நாள் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அந்த செய்தியை எடுத்து நகல் எடுத்து எடுத்து கொடுத்துருக்கேன், மனு கொடுத்துருக்கேன். மலையை காணோன்ட்டு இது வரைக்கும் எந்த விசாரணையும் இல்லை. அங்கே இல்லையா காங்கிரஸ்காரங்க இல்லையா? இந்த மாதிரி அடித்தட்டு மக்கள் மழையவே காணோன்னா நீங்களும் திமுக காரர்கள் கட்சிக்காரர்கள் கொள்ளை அடிக்கிறார்கள் இயற்கை வளங்களை. இயற்கை வளைய கொள்ளையடியை எதிர்த்து பேசுபவர்கள் தான் புதுக்கோட்டையில் இப்போ அங்கே
ஜகபர் அலி.
ஜவஹர் அலி கொலை செய்யப்பட்டார். இது மாதிரி நாம எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கய்யா.
நீ மக்கள் பிரச்சனையை தொற்றியா? நீ ஒன்னே ஒன்று ஜிங்கு ஜக்கு ஓ முதல்ல திமுக காரர்கள் சவாரி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நீ காங்கிரஸ்காரர்களே, நீ வெளியே வந்து உன்னுடைய தலைமையில நீ, அவர் சொல்றாருங்க அமித்ஷா, என் தலைமையில தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்புன்னு சொல்லி சொல்றாருங்களே தைரியமா.
ம்.
அந்த தைரியம் ஓட்ட ஏன் இல்லை? என் தலைமையில வர நீ வெளியே வா, திமுக கூட்டணியை விட்டு நீ உடனடியாக வெளியே வந்தால் இந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியுங்கிற அந்த ஆதங்கத்தோடு நான் பேசுகிறேன், பொழுதுபோக்காக பேசவில்லை.
சரிங்கய்யா. இப்போ வந்து இப்போ நம்ம
இப்ப திமுகவையும் அண்ணா திமுகவையும் வெதுக்கிட்டு உன் தலைமையில ஒரு கூட்டணியை அமைச்சு நீ தலைமை தாங்கி பண்ண அந்த ஆண்மை வேணும்.
ம்.
அப்ப நான் வந்து அமித்ஷா சொன்ன வார்த்தையை வரவேற்கிறேன்.
ம்.
நான் பிஜேபிக்கு ஆதரவு அல்ல, மிக துணிச்சலோடு சொல்லியிருக்கிறார். அந்த துணிச்சல் ஏன் காங்கிரஸ்காரர்கள்ட்ட ஏன் வரல?
ம்.
நீ அடித்தட்டு மக்கள் மேல நம்பிக்கை வையே. அவர் நாட்டை காப்பாத்திட்டு நாட்டை காப்பாத்திட்டேன்னு சொல்றாரு. விவசாயிகள் எல்லாம் இந்தியா முழுக்க நாங்கள் காப்பாத்திட்டோம். அதை எதிர்த்து ஏன் காங்கிரஸ்காரர்கள் வெளியே வந்து போராடல?
பேச ஆரம்பிச்சு.
விவசாயிகளுக்கு ஆதரவா ஏன் காங்கிரஸ்காரன் வெளியே வந்து போராடல? நாட்டுக்கு சுதந்திரம் பெற்ற காங்கிரஸ்காரர்கள், நான் அந்த ஆதங்கத்தில் பேசுகிறேன். இந்திய பொருளாதாரம் இன்னைக்கு தூக்கி நிமித்தி இருக்க போறது என்றால் அந்த தியாகிகள்லாம் சிந்திய ரத்தம், அவங்க சிந்திய வேர்வை, உழைப்பு.
ம்.
இன்னைக்கு எல்லாம் நீங்க சுகபோகிகளா இருந்துக்கிட்டு நாட்டை பத்தி கவலைப்படலை, மக்களை பத்தி கவலைப்படலை, தைரியமா பேசினார் ஐயா.
சரிங்கய்யா. இப்போ வேளாண் திட்டத்தில் வந்து போலி விதைகள், போலி உரங்கள்லாம் வந்து
எங்க மரபணு மாற்று விதைங்கிறான். நான் கேட்கிறேன்,
ம்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு இனிமே வேற வெளிநாட்டுக்காரனுடைய செமனை எடுத்து நான் போட்டு நான் குழந்தை பெற்றுக்க சொல்லேன்னு சொல்லி வரா மோடியே அவர்களை கேட்கிறேன், எதுக்கு ஏன் மரபணு மாற்று விதை?
ம்.
நம்ம நாட்டு விதையிலிருந்து நீ உற்பத்தியை பெருக்கிறதுக்கு திட்டமிடல, சுதேசியாக காட்டுது.
ம். ம்.
நான் மத்திய அரசை கேட்கிறேன், எதுக்கு மரபணு மாற்று விதை நீ கொண்டார?
இல்லை, இப்போ விவசாய சங்க கூட்டத்தில் நம்ம திருச்சியிலலாம் பார்க்குறோம், போலி விதைகள் போலி உரங்களை பற்றி நீங்கள் மட்டும்தான் பேசுகிறீங்க, யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே.
அதை தாங்க பேசுறாங்க.
ஆ.
மந்திரிக்கு எல்லாரும் விசுவாசமா இருக்கிறாங்க, ஆட்சியாளர்களுக்கு விசுவாசமா இருக்காங்க.
ஓ.
இந்த மணல் கொள்ளையை பத்தி எல்லாருமே பேசுறாங்க. நீர்நிலை அழிஞ்சுக்கிட்டு இருக்க திருச்சியில 13 ஏரியா மண்ணை கொட்டி தூத்துக்கிட்டு இருக்கானே அங்க இங்க திருச்சியில, திருச்சி மாநகரை சுத்தி
ம்.
எந்த விவசாய சங்கமாவது அதை பத்தி பேசுறார்களா?
ம்.
எந்த விவசாய சங்கமாச்சும் இதுக்கு குரல் கொடுக்குறாங்களா? அங்க குமரூர்ல, பெருவளநல்லூர்ல இப்ப 6 ஏரிய நீர்நிலையை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி எந்த விவசாய சங்கமாவது திருச்சியில பேசுறாங்களா?
ஆமாம்.
எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எல்லா பத்திரிகையாளர்களுமே மௌனம் சாதிக்கிறார்கள்.
ம்.
ஒரு சில நிருபர்கள், ஒரு சில பத்திரிகையாளர்கள் தான் வெளியே கொண்டாடுறார்கள்.
ம்.
திருச்சியில 77 வெள்ளம், பெருவெள்ளம், உயர் மரியாதைக்குரிய முதலமைச்சராக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இருந்தார்கள். அதன் பிறகு 99 பெருவெள்ளம், மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் 2025 திருச்சி பெருவெள்ளம், அன்பு சகோதரி jeyalalaitha அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க.
ம்.
இப்போ 2021 பெருவெள்ளம், பெருவெள்ள திட்டம் பெருவெள்ள திட்டம்னு போட்டு திட்டத்தொகையை பூராவே கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த விவசாய சங்கமாவது திருச்சி பெருவெள்ளத்தால் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதை காப்பாற்றணும்னு சொல்லி எந்த விவசாய சங்கமாச்சும் குரல் கொடுத்துருக்கா? நான் விவசாய சங்கங்கள் மேலே பொறாமை போட்டியில் பேசல. நம்ம எதுக்கு இருக்கோம் சங்கம்னா?
ஆமாம், மக்களுக்காண்டி குரல்.
நான் கேட்கறது எதுக்கு சொல்றேன்?
ஆமாம்.
அடித்தட்டு இதுக்கு காங்கிரஸ்காரர்கள் குரல் கொடுக்க வேண்டாமா? இந்த தேசத்தை தூக்கி நிமித்தியவர்கள் வீர கப்பல் விட்டார்கள். உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாவீரன் கப்பல் ஓட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் வெள்ளையனை எதிர்த்து பயணிகள் கப்பலையும் வியாபார கப்பலையும் நடத்தினார். அப்பேற்பட்ட தியாகிகளும் இருந்து இந்த நாட்டை சுதந்திரம் பெற்ற இந்த தேசத்தை அடித்தட்டு மக்களை காப்பாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் நேரு பெருமகனாருடைய தலைமையில் 5 ஆண்டு திட்டங்களை போட்டு இந்த நாட்டினுடைய பொருளாதார திட்டங்களை அணிசேரா நாடுகள் என்கிற ஒரு இதில் வந்து எந்த நாட்டோடைய அணிசேராகாமல் இருந்து மிகப்பெரிய திட்டங்களை தீட்டியிருக்காங்க. அது மேலே தாயா கட்டடத்து மேலே நீ செங்கக்கல்லை வச்சு ஷோ பண்ணிட்டு இருக்க மோடி அவர்களே,
ம். மோடி வந்து அப்போ ஷோ காட்டிக்கிட்டு இருக்காருங்கிறீங்க.
அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கோம், அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க ஐயா, பொருளாதாரத்தில் இந்தியா முழுக்க நான் சொல்றேன், விவசாயிகள் பொருளாதாரத்தில் முன்னேறி இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக இருக்கானான்னு பாருங்க. அப்ப எங்களுக்குன்னு டாக்டர் MS Saminathan குழு, அர்ஜுன் சென் குப்தா குழு, டாக்டர் ரங்கநாதன் குழு, டாக்டர் ராதாகிருஷ்ணா குழு, டாக்டர் வைத்தியநாதன் குழுன்னு எங்களுக்கு 5 தேசிய குழுக்கள் பல காலங்களில் அமைச்சிருக்காங்க. அந்த குழுக்கள் இதோடைய பரிசீலனையை ஏன் எடுக்க மாட்டேங்கிற? அதனால தான் சொல்கிறோம், இந்த நாட்டில் தேர்தலில் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்டவர்கள் மலைவாழ் மக்களுக்குன்னு தனி தொகுதி ஒதுக்கியிருக்கோம்.
பிற்பட்டவர்கள் சிறுபான்மையினருக்குன்னு தனி தொகுதி ஒதுக்கோம், பெண்களுக்குன்னு தனி தொகுதி ஒதுக்கியிருக்கோம், திருநங்கைகளுக்குன்னு ஒதுக்கியிருக்கோம். இப்போ கூட தான் அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு இப்போ தனி தொகுதி ஒதுக்கிறார். பரவாயில்ல, பாராட்டுறேன், வரவேற்கிறோம், நன்றி தெரிவிக்கிறேன். யாருக்கு? ஸ்டாலினுக்கு. அப்புறம் ஏன் 80% இருக்கிற விவசாயிகளுக்குன்னு தனி தொகுதி ஒதுக்க ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறேன்? நானும் விவசாயி விவசாயின்னு எங்களை ஏமாத்த பச்சை துண்டை போட்டுக்கிட்டு ஓட்டுக்காக வேண்டி வர்றா. இப்போ மேட்டூரை திறந்துட்டா இப்போ கல்லணையை திறக்க வர்ற, என்ன அதிசயம்? நான் இப்போ யதார்த்தமாக பதிவு பண்ணுறேங்க. மேட்டூரை திறந்துட்டாரு, இப்போ நாளைக்கு கல்லணையை திறக்க வர்றாராம். நீ திறக்கணும்னா தண்ணி போகாதா? ஆ, அப்போ என்ன? இந்த பகுதியில் இந்த தடவை ஓட்டு வங்கியை தக்க வைக்கணும்னு சொன்னாங்களே அந்த அம்மா 2006 கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரியே இல்லைன்னு சொன்னாங்க. யார்? அன்பு சகோதரி jeyalalaitha. ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. அதே வார்த்தையை தான் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்கள். எங்களுடைய இலக்கு 200, ஆனால் 234 ஜெயிப்போங்கிறாரு. அந்த அம்மா jeyalalaitha சொன்ன வார்த்தைக்கும் இப்போ இவர் சொல்கிற வார்த்தைக்கும் ஏதாச்சும் வித்தியாசம் இருக்காங்கிறத நீங்கள் யோசிங்க. அதே வார்த்தையை தான் இவர் சொல்கிறாரு. இனி இங்கே மக்கள் மத்தியில் எடுபடாது. அடித்தட்டு மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நீ விபச்சார விடுதியும் சாராய கடையை ஊருக்கு ஊரா புதுசாக திறந்து விட்டுட்டு மக்களை பற்றி நீ கவலைப்படாமல் நீர்நிலைகள் அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க. இயற்கை வளங்கள் கொள்ளை போயிட்டு இருக்கு. தடுத்து கேட்டாக்க ஆளை கொலை செய்கிறீங்க. கூலிப்படைகள் பெருகிருக்கு. எங்கே பார்த்தாலும் இளைஞர்கள் பூரா போதைக்கு அடிமையாகிக்கிட்டு இருக்கான். நீ சொல்கிறீங்க சாராயம் குடித்தவனுக்கு, கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் அள்ளி கொடுக்குற. பட்டாசு விபத்தில் இப்போ முந்தா நாள் தூத்துக்குடியில் அங்கே இறந்து போயிட்டான், 4 லட்சம் ரூபா அறிவிக்கிற. அவனுக்கு குடியா உழைக்கிற குடும்பத்துக்கு, ஊதாரி குடும்பத்துக்கு போய் நீ 10 லட்சம் ரூபா கொடுக்குற, ஏற்றுக்கொள்ள முடியாது. யாரு காசு? உங்க அப்பா வீட்டு காசா? மக்களுடைய வரி பணம். இந்த மாமன்னன் கரிகாலன் திருச்சி உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து அவர் காலத்தில் தான் அந்த காவேரி தண்ணி பல பக்கம் பிச்சுக்கிட்டு போனதை காவேரிக்கு இருபுறமும் கரை அமைச்சு பாசன குழுமிகளை அமைச்சு கல்லணையில் கடலுக்கு போகிற தண்ணியை தடுத்து தண்ணி போகிற காலத்திலேயே அநேக 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டியிருக்கான். அந்த உறையூரை தலைநகராக கொண்ட ஆட்சி நடத்திய மாமன்னன் கரிகாலன் பெயரை இந்த பஞ்சப்பூர் பேருந்து முனையத்துக்கு வைக்கணும். ஒரு ஆண்டுகளாக நான் கடிதம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ உடனே கருணாநிதி பேரை வச்சுக்கிட்டு இருக்க. உங்கள் தாத்தா விட்டு சொத்தா?
அரசு கொள்கைங்கிறீங்க. ஓட்டு கேட்கும்போது அரசு கொள்கை நாங்கள் தான் வருவோம் வருவோம்னு எப்படி வருவோம்? நாங்கள் ஓட்டு போடாம உன் கட்சிக்காரன் உனக்கு ஓட்டு போடுவான். நடுநிலையான இந்த எங்களை மாதிரி நடுநிலைவாதிகள் எடுக்கிற முடிவு தான். ஆனால் கடந்த தேர்தலில் நீங்கள் அறிவித்த அறிவிப்பு பூரா விவசாயிகளுக்கு அறிவிச்ச, வாங்க உங்களுடைய தேர்தல் அறிக்கை கையில் நானே வச்சிருக்கேன், விவாதம் பண்ணுவோம் வாங்க, ஏதாச்சும் நீங்கள் அந்த அறிக்கையை பூரா பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நகைகளை திருப்பி கொடுத்துருக்கியா? 5 பவுனுக்கு கீழே உள்ள நகைகளை பூரா திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னீங்களே ஐயா, ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்களா ஐயா?
பார்ப்போங்க ஐயா, மத்திய அரசு திட்டங்களையும் மாநில அரசோட திட்டங்களையும் பல்வேறு கருத்துக்களை அச்சமின்றி சமரசமின்றி சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அதுதான் ஐயா எங்களுக்கு வந்துங்கய்யா, இனி எங்களுடைய குரலை உண்மையாக எடுத்து உழைக்கணும்னா விவசாயிகளுக்குன்னு இந்தியா முழுக்க தேசிய தேர்தல் ஆணையத்து மூலம் தனி தொகுதி வரலனால் 80% மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்குற இதுக்கு நாங்கள் பிச்சைக்காரர்கள் மாதிரி எல்லா இடத்துலையும் போகிறோம். லட்சக்கணக்கான மக்கள் அங்கே போராடினானே டெல்லியில், மரியாதை கொடுத்துருக்கானா? மரியாதை கொடுத்துருக்காங்களா? இல்லையே. கிட்டத்தட்ட 800க்கு 900 பேருக்கு மேலே அங்கே செத்துருக்காங்களே. இங்கே துப்பாக்கி சூடலை இது வரைக்கும் செத்துருக்காங்க. 49 பேர் பட்டியல் கொடுத்தோம். மரியாதைக்குரிய மு கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்குங்க காலத்திலிருந்து, அதுக்கப்புறம் அன்பு சகோதரி jeyalalaitha இருக்க காலத்திலிருந்து அந்த அம்மா 40 குடும்பங்களுக்கு இழப்பீடாக 5-5 லட்சம் ரூபா 2020-2/2016 கடைசி சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அந்த அம்மா அறிவித்து கொடுத்துட்டாங்க. அங்கே ஐயா நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுக்கு உழவர் பெருந்தலைவருக்கு மணிமண்டபம் 1.5 கோடியில் கட்டினாங்க. இன்னும் அதில் 9 பேருக்கு இன்னும் வரவே இழப்பீடு வழங்கவில்லை. அவங்க விலாசங்களை இவங்க முறையாக கண்டுபிடிச்சி அவங்க வாரிசுகளுக்கு வழங்கலை. அது இல்லாமல் திண்டுக்கல்லேருந்து 1980 சென்னை பேரணிக்கு வந்தவங்க நம்ம திருச்சி மாவட்டத்திலேயே, திருச்சி இந்த எங்கள் மணிகண்ட ஒன்றியத்திலேயே சத்திரப்பட்டிக்கிட்ட லாரி விபத்தில் செத்து போனாங்க 11 பேர். இப்போ புள்ளம்பாடியில் 88 1988 கவர்னர் அலெக்சாண்டர் ஆட்சியில் புள்ளம்பாடி வாய்க்காலுக்கு தண்ணீர் கேட்ட பொழுது ஜெரோமியா நாகராஜன் 2 பேர், 2 தியாகிகள் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்திருக்காங்க. அந்த குடும்பத்துகளுக்கெல்லாம் வாரிசுகள் இருக்குது. நாங்கள் கடிதத்தை கொடுத்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த 40 பேருக்கு அந்த அம்மா கொடுத்துட்டாங்க. இன்னும் 9 பேருக்கு அதில் நாங்கள் கொடுத்த பட்டியலில் வர வேண்டியிருக்கு. இதில் இன்னும் 11 பேர் இப்போ கொடுத்துருக்கோம் திண்டுக்கல்ல. இதெல்லாம் நேரடியாகவே முதல்வருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம், பல முறை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பரிசீலனை பண்ணி எடுத்து நீ மக்களை சந்திக்கிற மக்களை சந்திக்கிறேனாக்கா நாங்கள் விவசாயி இல்லையா? பெரிய கற்பங்கிறவர் 5/7/1970 திருச்சி மத்திய சிறையில் இறந்துருக்காரு. அவங்க வாரிசுகள் எல்லாம் கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இழப்பீடுகளை கொடுக்கணுங்கிறத கேட்குறோம். இப்போ சொன்னாருங்கய்யா, பொதுக்குழு போட்டார் மதுரையில் கடந்த 10 நாள் தினங்களுக்கு முன்னாடி.
திமுக தொண்டை எங்கே இறந்தாலும் அவனுக்கு 10 லட்ச ரூபா. இந்த மாதிரி விபத்துகளில் இறந்தான்னா எங்கே இருந்து கொடுக்குற?
ம்.
அப்போ நீ நாட்டை கொள்ளையடிச்சு வச்சிருக்க காசுல இருந்து தானே கொடுக்குற. உன் கட்சிக்கு ஏது பணம்? அப்ப துப்பாக்கி சூடுல உயிரிழந்தவன், மாடு முட்டி சாவுறவன், புலிகள் விலங்குகளால் தாக்கப்படுறவன், மின்சாரம் தாக்கி தாக்கப்படுறவன், இடிமின்னல் தாக்கி செத்து போறவன், பாம்பு கடிச்சு செத்து போறவன், இவன் குடும்பத்துக்கெல்லாம் 10 லட்ச ரூபா கொடுத்தாக்க உங்க அப்பா விட்டு முதல் போகுதா? நான் யதார்த்தமாக பேசுகின்றேன். நீயும் திருச்சிக்காரர், நானும் திருச்சிக்காரன், திரும்பவும் சொல்லுகின்றேன்.
ம்.
நீ திருச்சிக்கு விசுவாசி, நீ மக்களுக்கு விசுவாசமாக நடங்கள். ஏன்னா நீங்க அடுத்த தடவை நீ 234 234 திரும்ப திரும்ப பேசுனீங்கன்னா அந்த அம்மா jeyalalaithaவுக்கு 2006 கண்ணுக்கேட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லை என்று சொன்னார்கள் அல்லவா, அதே நிலைமை உங்களுக்கும் உண்டாகுங்கிறத உண்மையாவே அந்த கூட்டணியிலிருந்து இன்னைக்கு சூடு சொரணையோட காங்கிரஸ்காரர்கள் வெளியே வந்து திமுகவையும் அண்ணா திமுகவையும் மாற்றி அமைக்கணும்.
பார்ப்போங்க ஐயா.
ஆனால் bjp அவர் அமித்ஷா அவர் துணிச்சலாக இங்கே சொல்லியிருக்கிறார் என்றால் அந்த துணிச்சல் காங்கிரஸ்காரர்களுக்கு வர வேண்டும். காங்கிரஸ் தொண்டர்களுடைய பேச்சை
ம்.
காங்கிரஸ் தலைமை கவனத்தில் எடுக்க வேண்டும். 58 ஆண்டு காலம் குழி தோண்டி புதைத்து விட்டு விடுகிறே, அந்த வேதனையோடு பேசுகின்றேன். இந்த நேரத்தில் விவசாயிகள் குடும்பம் வாழவில்லை என்றால் எதிர்காலம் மிக கேவலமான சூழ்நிலைக்கு உண்டாகும். நீங்கள் தொழில் வளம் தொழில் வளம் என்று பேசிக்கொண்டே பிளாஸ்டிக்காக வேண்டி பேரணி நடத்துறீங்க. தடுத்து நிறுத்தியா, உற்பத்தியை தடுத்து நிறுத்து,
ம். பார்ப்போங்க ஐயா. பல்வேறு கருத்துக்களை மக்கள் ம்.
நீர்நிலைகளை பாதுகாத்துருங்க. நீர்நிலைகளை பாதுகாக்கவில்லை என்றால் நீர்நிலைகளில் கோழி கழிவுகள், மீன் கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் இவ்வளவும் போய் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு உங்கள் குடும்பமும் என்னுடைய குடும்பமும் ஸ்டாலின், ஏன்னா அவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு பிரதமர் அவர்களும் சுத்தமான தண்ணியை வாங்கி வாங்கி வச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாம். பாமர மக்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். அடித்தட்டு மக்களுடைய பொருளாதாரம் முன்னேறி இருக்கா? இது நான் பொழுதுபோக்காக ஏதோ சத்தமாக பேசுறேன்னு நினைக்க வேணாம். பொருளாதாரத்தில் விவசாய குடும்பங்கள் முன்னேறி இருக்கா இந்தியா முழுக்க? இந்த கணக்கை எடுங்க. அதை விட்டு விட்டு இந்த காங்கிரஸ்காரர்கள் தியாகம் செஞ்சு இந்த நாட்டை காப்பாற்றியவர்கள் இன்னைக்கு கொத்தடிமை போல இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகளை, இயற்கை வளங்களை காப்பாற்ற, எதிர்கால சந்ததியினுடைய உணவு குடிநீர் பாதுகாப்பை, சுகாதாரத்தை, வேலை வாய்ப்பை உண்டாக்க காங்கிரஸ்காரர்கள் தமிழகத்திலே தனித்து அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டணி அமைத்தால் தான் இந்த தமிழகத்து மக்களை காப்பாற்ற முடியும் என்கின்ற ஒரு ஆதங்கத்தோடு நான் பதிவு செய்கின்றேன்.
பார்ப்போங்க ஐயா.
வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த்.
நன்றி, நன்றி.